அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னென்னா ஒரு ஸ்வீட் பார்க்க போகிறோங்க, கேசரி பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்லி பார்க்கலாம். ஃபுட் கலர் சேர்த்தாத பண்ணுறோம். அது என்ன எதை வச்சு பண்ணுறோன்னு பார்க்கலாங்க. ஸ்வீட்டுக்கும் அதுதான், கலருக்கும் அதுதான். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க பார்க்கலாம். நெய்ங்க, இது வந்து முந்திரி பாதாம் ஒரு 4 முந்திரியெல்லாம் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். நெய்யில் பொரிச்சுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் கோல்டு வின்னர் எடுத்து வச்சுருக்கேன். ரவை வந்து மெஷர்மெண்ட் கப்பில் இதில் எடுத்து வச்சுருக்கேங்க. இது 250 கிராமு எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்து சர்க்கரையும் ஏலக்காவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு ரவைங்க. அந்த ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு ஃபஸ்ட்டு சுட வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கிறேங்க. அது நல்லா சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த பக்கம் முந்திரியெல்லாம் வறுத்துட்டு செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்குள்ள தண்ணி ரெடி ஆகிடும். அஞ்சிருச்சுங்க. முந்திரி பாதாம் போட்டுக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறம் பார்க்கலாங்க. இல்லையே ரவையும் போட்டு வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு பார்க்கலாங்க. தண்ணி சேர்த்தியாச்சுங்க. நல்லா தண்ணி கொதிக்க கொதிக்க வச்சு சேர்த்திட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பொடி, கோல்டு வின்னர் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாம். பாதாம் பருப்பு சேர்த்திக்கலாங்க. நீங்கள் முழுக்க முழுக்க கோல்டு வின்னரில் கூட இதே மாதிரி ட்ரை பண்ணலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இனிப்புக்கும் கலருக்கும் அந்த ஒரு பொருள் எதுன்னா நாட்டு சர்க்கரைங்க சேர்த்திக்கலாம். இது ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க.
கலர் சூப்பராக வந்துருச்சு. ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கலரு வந்துடுச்சு, நமக்கு ஸ்வீட்டும் வந்துடுச்சுங்க. அதுக்கு தான் சொன்னேன் ரெண்டுக்கும் ஒரே பொருள்னு சொல்லி. ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கிறேன். நெய் சேர்த்திட்டு அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். நல்லா ஒட்டவாத வந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எதுவுமே அடி இது எதுவுமே பிடிக்கல. நான் சொன்ன அளவில் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு கப்புக்கு நீங்கள் டம்ளரில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஒரு டம்ளர் ரவைனா 3 டம்ளர் தண்ணி. இனிப்புக்கு உங்கள் இனிப்பு எப்படி கம்மியாக சாப்பிட்றவங்க இருக்காங்க, நிறைய சாப்பிட்றவங்க இருக்காங்க, அதை நீங்கள் பார்த்து சரி. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்தரலாம். சூடாக இருக்குது பாருங்கள். ஃபோனில் கூட ஒட்டலை, நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இனிப்பு வந்து லெவலாக இருக்குது, ஆவரேஜாக இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப இனிப்பாக வேணும்னா 1.5 கப்பு சேர்த்துக்குங்க நாட்டு சர்க்கரை. கரெக்டாக இருக்கும். எனக்கு இந்த இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.